Muthu-க்கு பணத்தை கொடுக்காம டிமிக்கி கொடுக்குற மனோஜ், ரோகிணியை டார்ச்சர் பண்ணுற விஜயா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயா கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக முத்து பாட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. பாட்டியை பார்த்ததும் விஜயா என்னத்த சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு வந்து நிற்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன் நான் வரக்கூடாதா, ஏன் இஷ்டம், நான் எப்போ வேணாலும் வருவேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில் மாடியில் இருக்கிற அண்ணாமலையை பார்த்து பேசுறதுக்காக போகிறாங்க. அண்ணாமலை கிட்ட பசங்க முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசாமல் இருக்கிறது நல்லா இருக்காது, அதுக்கப்புறமா அவங்களுக்கும் ஏதாவது பொண்டாட்டிக்கிட்ட பிரச்சனை அப்படின்னா பேசாமல் இப்படி தான் இருப்பாங்க, இதுக்கு நீயே ஒரு பாடமாக இருக்கக்கூடாது, ஒழுங்காக வந்து விஜயா கிட்ட பேசு அப்படிங்கிற மாதிரியா அண்ணாமலையை கீழே கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறமா விஜயா கிட்டையும் நீ பண்ணுனதும் தப்பு தான், என்ன இருந்தாலும் உன் புருஷனுக்கு தெரியாமல் நீ எதுவுமே பண்ணியிருக்கக்கூடாது, அதனால் அவங்ககிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரியாவும் பாட்டி சொல்கிறாங்க. அப்போ முத்து எல்லாரையுமே கூப்பிடுறேன், அவங்க முன்னாடி மன்னிப்பு கேட்கட்டும் அப்படிங்கிற மாதிரியா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு சுற்றி நிற்க வைக்கிறாரு. உடனே விஜயா நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலையும் ஓகே அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில பாட்டி மனோஜை கூப்பிட்டு திட்டி, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, படிச்சு வந்தன எப்படி இருக்கணும்னு கூட உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரியா சொன்னபடியே ரோகிணியையும் சேர்த்தே திட்டுறாங்க. மனோஜை அவங்க அம்மா தான் செல்லம் கொடுத்து இந்த அளவுக்கு கெடுத்து வச்சிருக்கா அப்படின்னா நீயும் அதையே பண்ணாத, அவன் தப்பு பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சா அதுக்கு கண்டிப்போட நீ நடந்துக்கோ அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி கிட்டையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்து மனோஜ் அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய 27 லட்சமும் எனக்கு தர வேண்டிய 2 லட்சம் ரூபாயும் மாசம் மாசமாக தரணும் அப்படிங்கிற மாதிரியா பாட்டியை விட்டு சொல்ல சொல்கிறாங்க. பாட்டி அது எப்படி அவனால் எல்லா பணத்தையும் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுதான் ஷோரூம் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல, அதில் வர்ற லாபத்தில் மாதம் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அண்ணாமலை முத்து சொல்கிறதும் சரிதான், மனோஜ் கிட்ட மாதம் மாதம் பணத்தை கொடு அப்படிங்கிற மாதிரியா பாட்டியை சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் என்னால் முடியாது, எனக்கு ஏற்கனவே நிறைய கடன் இருக்குது, அதனால் அதெல்லாம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில் விஜயாவை வச்சு பாட்டி பேச வைக்கிறாங்க. உடனே விஜயா அவங்க பணத்தை அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும், அதனால் நீ ஒழுங்காக கொடு அப்படிங்கிற மாதிரியா மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து ரோகிணி கிட்ட இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே தீர்வு, உங்கள் அப்பா கிட்ட சொல்லி அந்த பணத்தை வாங்கி கொடுத்துட்டு அப்படின்னா இது மனோஜுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியை பார்த்தீங்கன்னா விஜயா டார்ச்சர் பண்ணுறாங்க. அடுத்ததா இந்த பணத்தை என்னால் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா விஜயா கிட்ட மனோஜ் சொல்கிறாரு. நீ பண்ண தப்புக்கு நீ தான் பரிகாரம் தேடணும் அப்படிங்கிற மாதிரியா விஜயா சொன்ன நிலையில மனோஜ் எல்லாமே உங்களால தான் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா விஜயா மேலே பழி போடுறாரு. ஆக மொத்தத்தில் கடைசி வரைக்கும் மனோஜ் பார்த்தீங்கன்னா கடனை திருப்பி கொடுக்கவே மாட்டாரு. அத்தோட கைவசம் இருக்கிற அந்த ஷோரூம் கடையையும் பார்த்தீங்கன்னா அவர் இழந்து தான் தவிக்க போகிறாரு. ஸோ எனிவே இந்த சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலில் உங்களுடைய favourite character and favourite comedian யார் அண்ட் இந்த சீரியலினுடைய கதைக்களம் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.